ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கார்த்தி பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கார்த்தியை பார்க்கறதுக்காக ரம்யா வந்து ஃபேக்ட்ரிக்கு வராங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கார்த்திகை பார்க்குறாங்க. கார்த்திகை பார்த்துட்டு ரொம்பவே யோசிச்சு பார்க்குறாங்க. நீங்கள் வந்து எனக்கான ஒரு கார்த்தி, நான் வந்து உங்களை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு மொத மொத பார்த்த பாப்பில் வந்து நீங்கள் தான். உங்களை வந்து நான் தெரியாமல் மிஸ் பண்ணிட்டேன். இனி கண்டிப்பாக நான் மிஸ் பண்ண மாட்டேன். அந்த கடவுளே கொண்டாந்து என்னோடய கம்பெனிலேயே உங்களை வந்து வேலை பார்க்க வச்சிருக்குது. இது வந்து எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம். இதை வந்து நான் என்றைக்குமே தவற விட மாட்டேன். அதுக்கு குறுக்க யார் வந்தாலுமே நான் அதை தீர்த்து கட்டிடுவேன் அப்படின்னு ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து நேராக அவங்க கேபினுக்கு போகிறாங்க. கேபினுக்கு போய்ட்டு ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி தீபாவோட ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. பாருங்கள், இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் தான் இருக்கா. தீபா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் தான் இருப்பாங்க, இன்னும் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க ரவுடிங்கள்கிட்ட, இவ வந்து மார்க்கெட்டில் தான் இருக்கா, இவளை எங்கே பார்த்தாலுமே காரை விட்டு நீங்கள் சீக்கிரம் அடித்து தூக்குங்க, மற்ற எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்களும் கார் எடுத்துக்கிட்டு கிளம்பி நேராக மார்க்கெட்டுக்கு போவாங்க. அங்கே போய்ட்டு தீபாவை எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தீபா வந்து எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரவுடி தீபா வந்து பார்த்துருவாங்க. அப்போ உடனே சொல்லுவாங்க, அண்ணா அந்தோ போகிறாங்க பாரு, அந்த பொண்ணான்னு பாருங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்படின்னு கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்களுமே ஃபோட்டோ எடுத்து பார்ப்பாங்க. அப்போ உடனே அந்த ரவுடி சொல்லுவாங்க, டே அந்த பொண்ணு தானே, அந்த பொண்ணை விடாதடா, ஃபாலோ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க காரில். தீபா பார்த்தீங்கன்னா ரோடு கிராஸ் பண்ணலாம்ட்டு தீபா வந்து அந்த நேரம் பார்த்து குறுக்க நடந்து வருவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க வந்து தீபா வந்து காரை விட்டு அடித்து தூக்கிடுவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா லேசான காயத்தோட விழுந்துருவாங்க. டக்குன்னு அந்த ரவுடிங்க வந்து பதறி அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வந்து ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே காரியத்தை வந்து கச்சிதமாக முடிச்சிட்டேன் மேடம், எங்களுக்கான பேமெண்ட்டை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் கிளம்பிடுவோம் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, நான் வந்து உங்களுக்கு ஃபோன்லேயே அனுப்பி விட்டுறேன், நீங்கள் மொபைல்லேயே எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து வச்சுருவாங்க ஃபோனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரோட்டில் அடிபட்டு கிடந்ததோட எல்லாருமே கூட்டம் கூடிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை அழைச்சிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. தீபாவோட ஃபோனில் பார்த்தீங்கன்னா கார்த்திகோட ஃபோன் நம்பர் இருக்கும், அவங்க ஃபோட்டோவுமே இருக்கும். உடனே தீபாவோட ஃபோன் எடுத்து கார்த்திக் வந்து கால் பண்ணுறாங்க. கார்த்திக்கு கால் பண்ணி தீபாங்கிறது யாருன்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபாங்கிறது என்னோட ஒய்ஃப் தான், ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அவங்க சொல்லுவாங்க, சார் தீபாங்கிறவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு சார், நாங்கள் தான் ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்து அட்மிட் பண்ணியிருக்கோம், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்து பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் வந்து இடியே விழுந்த மாதிரி ஆகிடும். ஓகே ஓகே நான் சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்ட்டு கம்பெனிலேருந்து கார்த்திக் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப பதட்டமாக அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வராங்க. மேடம், இந்த மாதிரி என்னோட ஒய்ஃபுக்கு தீபாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, அது பண்ண சொன்னதே நான் தானே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சிரித்த மாதிரியே இருக்காங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்குறாங்க, மேடம் எனக்கு 1 hour மட்டும் பர்மிஷன் கொடுக்குறீங்களா மேடம், ஒரு முக்கியமான வேலை மேடம், நான் போய்ட்டு வந்துடுறேன் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யாவும் சரிங்க கார்த்திக் எடுத்துக்கிடுங்க போய்ட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே தீபா பார்க்குறதுக்காக கிளம்பிடுறாங்க அங்கேருந்து. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, போங்க கார்த்திக் போங்க, இது பண்ணினது எல்லாமே நான் தானே, இது வெறும் சாம்பிள் தானே நிறையா இருக்குது, நான் வந்து அந்த தீபாவை தீர்த்து கட்டாமல் விட மாட்டேன், உங்களை கண்டிப்பாக நான் அடைஞ்சே தீர்வேன், உங்களை என்றைக்குமே நான் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டு ஒரு இதாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து பதறி அடிச்சுக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்து தீபா பார்க்குறாங்க. தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா ஐசி வார்டில் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்போ உடனே கார்த்திக் போய்த்து டாக்டரை பார்த்து கேட்குறாங்க, டாக்டர் என்னாச்சு இப்போ தீபாவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ ஒன்றும் பரவாயில்ல கார்த்திக், ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் என்னென்னு சொல்லுவோம், நீங்கள் எதாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டே உட்காந்துருப்பாங்க, தீபாவுக்கு என்னாச்சோ எப்படி இருக்காளோ அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வராங்க. சார் இது சாதாரண அடி தான் சார், லைட்டாக தான் அடிபட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தீபா வந்து கண் முழிச்சிருவாங்க, அவங்க இப்போ கொஞ்சம் மயக்கத்தில் இருக்காங்க, நீங்கள் எதாக இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போய்த்து பாருங்க அப்படின்னு கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்பவே அழுதுகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி ரியா இருக்காங்களா, இல்லை ஐஸ்வர்யா இருக்காங்களா, இல்லை ராஜேஸ்வரி இருக்காங்களா, இல்லை வேறு யாரும் இருக்காங்களா அப்படின்னு. நான் கண்டிப்பாக வந்து அவங்கள கண்டுபிடிக்காம விட மாட்டேன், என்னோட தீபாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அவங்கள நான் உயிரோட விட மாட்டேன், கண்டிப்பாக நான் கொன்னுடுவேன் அப்படின்னு கார்த்திக் ரொம்பவே வெறித்தனமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அழுதுகிட்டே அபிராமிக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அபிராமி, அருண், ஆனந்த் எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே அபிராமி கேட்குறாங்க, என்னப்பா கார்த்தி இப்போ தீபாப்பா எப்படிப்பா இருக்கா அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, ஐசி வார்டில் இருக்காங்கம்மா, தீபா வந்து நான் கண்முழிக்கல, என்ன ஒரு 10 நிமிஷத்தில் கண்முழிச்சிரும், அதுக்கப்புறம் நம்ம போய்ட்டு எல்லாருமே பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி கேட்குறாங்க, கார்த்தி இது எப்படிப்பா நடந்துச்சு, தீபாவுக்கு தற்செயலாக நடந்துச்சா இல்லை யாரும் சதி பண்ணியிருக்காங்களாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ ஐஸ்வர்யா மேலே தாம்மா சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. அப்போ இதை கேட்டுட்டு அந்த இடத்துல ஆனந்த் ரொம்பவே கோவப்படுறாங்க, எதுக்கு என் பொண்டாட்டி மேலே தேவையில்லாமல் நீ தூக்கி பழிய போடுற அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டி தான் ஏற்கனவே தீபா வந்து கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தா, அதனால தான் நான் ஐஸ்வர்யா மேலே சந்தேகப்பட வேண்டியதாக போயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, யார் இந்த காரியத்தை பண்ணியிருந்தாலும் இந்த வீட்டில் வந்து உயிரோடு இருக்க முடியாது, அப்படி கண்டிப்பாக நான் விட மாட்டேன், அவங்களுக்கு சரியான தண்டனையை நான் கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு சம கோவத்தில் இருக்காங்க அபிராமி. ரியா பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அபிராமி சந்தேகம் ஃபுல்லாக ரியா மேலேயும் இருக்குது, இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும், நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு அபிராமி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து யாருக்கும் தெரியாமல் அங்கேருந்து போயிட்டு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி தீபாவுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்தை ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து செம்மையாக சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இது பண்ணினது கண்டிப்பாக ரம்யாவாக தான் இருக்கும், ஏன்னா நான் அந்த அளவுக்கு ரம்யா மூலையை வந்து கொலை போட்டுட்டேன், ரம்யா வந்து கார்த்திக் அடையாமல் விட மாட்டா, எப்படியோ ரியா நம்ம போட்ட பிளான் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது, எப்படியாவது ரம்யா வந்து கார்த்திக் அடைஞ்சே தீர்வன்னு அவள் என்கிட்ட சொல்லியிருக்கா. ஏன்னா ரம்யா வந்து முன்ன மாறிடல, கார்த்திக் மேலே வந்து இப்போ ரொம்பவே சைக்கோவாக இருக்கா, அதனால தான் தீபா வந்து கொல்ற அளவுக்கு போய்த்தா, இது எல்லாமே நமக்கு சாதகமாக தான் ரியா இருக்குது அப்படின்னு ஐஸ்வர்யாவும் ரியாவும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எல்லாருமே தீபாவை கூட இருந்து பார்த்துக்கிடுங்கம்மா, நான் தீபாவுக்கு ஆக்சிடென்ட் நடந்துச்சுல அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அங்கேருந்து ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு கிளம்பிடுறாங்க. கார்த்தி வந்து அங்கே போய்ட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க, யாராவது இங்கே நம்பர் பிளேட்டை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா யாருமே பார்க்கலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்குதா அப்படின்னு கார்த்தி வந்து செக் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கடையில் வந்து சிசிடிவி கேமரா இருக்குது. அந்த கடையில் போய்ட்டு கேட்குறாங்க, நான் கொஞ்சம் நேரம் வந்து உங்கள் கேமராவை செக் பண்ணி பார்க்க முடியுமா அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த கடைக்காரர் ஏன்னு கேட்குறாங்க. இங்கே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆனிச்சுல, அவங்க வந்து என்னோடய ஒய்ஃப் தான், இங்கே ஒரு காரு தான் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கேன், அந்த நம்பரை தான் நான் கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கடைக்காரங்களை நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அந்த கேமரா போட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா காரோட நம்பர் தெரிஞ்சிருது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை வந்து போலீஸுக்கு கால் பண்ணி இன்ஸ்பெக்டர்கிட்ட கார்த்தி வந்து சொல்கிறாங்க. போலீஸ் பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அந்த கண்டிப்பாக அந்த ரவுடி வந்து இந்த சிட்டி லிமிட்டை விட்டு தாண்டி இருக்க மாட்டான். அதான் நீங்கள் காரோட நம்பர் கொடுத்துட்டீங்கல்ல, கண்டிப்பாக அந்த நம்பரை வச்சு அவன் எங்கே இருக்கான் எப்படி இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிட்றேன், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஒவ்வொரு வண்டியாக மறைச்சி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த கார் போதா என்னன்னு பார்க்குறதுக்கு. ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க கேபினில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை கார்த்தி வந்து ஏதாச்சும் கார் நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிட்டாலோ இல்லை வேறு ஏதாச்சும் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாலோ என்ன பண்ணுறது, சேச்சே அந்த அளவுக்கெல்லாம் கார்த்தி வந்து யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா தீபா ஆக்சிடென்ட் ஆன டென்ஷனில் தான் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ஐஸ்வர்யா தான் சொல்லியிருக்காளே கார்த்திக் வந்து தீபா வந்து சுத்தமாக பிடிக்காதுன்னு, அதனால கார்த்திக் வந்து இதெல்லாம் அந்த அளவுக்கு தேட மாட்டாங்க அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே தப்பு கணக்கு போடுறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக இருக்காங்க அதை யார் என்னென்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. போலீஸும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சோதனை பண்ணி அந்த காரோட நம்பரை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னோட மருமக தீபா உட்காந்து எதுவுமே ஆகக்கூடாது, அவள் நல்லபடியாக வீடு திரும்பி வந்துடணும், அவளுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மைதிலி மீனாட்சி எல்லாருமே ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க தீபாவை நினச்சி. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி அந்த கார் வந்து யாரோடதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, நீங்கள் கொஞ்சம் நேரம் கிளம்பி ஸ்டேஷனுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்தியும் ஓகே சார் நான் கண்டிப்பாக வந்துடுறேன் சார் அப்படின்ட்டு கிளம்பி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கார்த்தி போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்தி முன்னாடி அந்த ரவுடிங்களை எல்லாம் விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து யாருமே உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, சார் அவங்க வேறு விதத்தில் விசாரிங்க சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் வந்து அந்த ரவுடிங்க எல்லாருமே தலைங்கீழ கட்டி வச்சு அடி உரி உரின்னு உரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க எல்லாம் வழி தாங்க முடியாமல், சார் நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம் சார், உண்மையை ஒத்துக்கிறோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, இது எதுக்காக என்ன மோட்டிவேஷனால நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, சார் நாங்கள் பணத்துக்காக தான் பண்ணணும், ரம்யான்னு ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க தான் இதை பண்ண சொன்னாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதை கேட்டதோட கார்த்திக் வந்து ரொம்பவே தூக்கி வாரி போட்டுருது. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, சார் அவங்கள எனக்கு தெரியும் சார், நீங்கள் அவங்கள மொதல் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் அழைச்சிக்கிட்டு நேராக ரம்யாவோட கம்பெனிக்கு வராங்க. ரம்யாவோட கம்பெனிக்கு வந்து உன் ஃப்ரெண்டு தீபான்னு தெரிஞ்சு நீ தீபாவே பழி வாங்கிட்டியல்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரம்யா கணத்திலே பலார் பலார்னு அரைகிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி, கார்த்தி இதெல்லாம் நான் சத்தியமாக பண்ணலை, இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, நான் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி சொல்கிறாங்க, ரம்யா நீங்கள் இனிமேல் நடிக்காதீங்க, எனக்கு எல்லாம் உண்மையுமே தெரியும், அந்த ரவுடிங்க எல்லாத்தையுமே உண்மையாக சொல்லிட்டாங்க, போலீஸார் என்ன நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, இவளை மொத்தம் அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போங்க அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ரம்யாவை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க.